ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உம்தத்துல் அஹ்காம், அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், உம்தத்துல் அஹ்காம் என்ற இந்த புத்தகத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தந்தருள் புரிவானாக. நம் நாம் படிக்கக்கூடிய இந்த கல்வியில் ஹதீஸ் எண் பதினாலு. அல்லாஹ் நடிகார்களை, பதினான்காவது ஹதீஸில் இருக்கிறோம். வலில்லாஹில் ஹம்த். இந்த பதினான்காவது ஹதீஸுடைய தலைப்பை நாம் எவ்வாறு கொடுத்திருக்கிறோம் என்றால், மலஜலம் கழித்து தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது. அதாவது மலஜலம் கழித்ததற்கு பிறகு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வதை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். ஹதீஸை பார்ப்போம் நேரடியாக. பதினான்காவது ஹதீஸ் என்று, عَنْ أَنَسِ بْنِ مَالِكٍ رضي الله عنه قال كَانَ رَسُولُ اللَّهِ صلى الله عليه وسلم يَدْخُلُ الْخَلَاءَ فَأَحْمِلُ أَنَا وَغُلَامٌ نَحْوِي إِدَاوَةً مِنْ مَاءٍ وَعَنَزَةً فَيَسْتَنْجِي بِالْمَاءِ. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்கு செல்வார்கள். நானும் என்னை போன்ற மற்றொரு சிறுவனும் தண்ணீர் நிரம்பிய ஒரு பாத்திரத்தையும் கைத்தடி ஒன்றையும் எடுத்துக்கொண்டு செல்வோம். யாருக்கு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிப்பிடத்திற்கு செல்வார்கள். அப்போது அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நானும் அதேபோல் என்னை போல மற்றொரு ஒரு சிறுவனும் என்னை போல மற்றொரு ஒரு சிறுவரும் தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தை அல்லாஹ்வின் தூதருக்கு எடுத்து செல்வோம். அந்த பாத்திரத்தை மட்டுமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தண்ணீர் நிரம்பின பாத்திரத்தோடு சேர்த்து ஒரு கைத்தடி ஒன்றையும் எடுத்துக்கொண்டு செல்வோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவையை நிறைவேற்றிய பின் அத்தண்ணீரால் சுத்தம் செய்து கொள்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அந்த தேவையை நிறைவேற்றதற்கு பிறகு அந்த தண்ணீரால் அவர்கள் என்ன செய்து கொள்வார்கள்? சுத்தம் செய்து கொள்வார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போல் இறுதியிலே அனசா என்ற ஒரு சொல் வருகிறது. அந்த சொல் என்னவென்றால் சிறிய கோல் அல்லது சிறிய கைத்தடி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த ஹதீஸுடைய கீழிலே. அப்துல் கனி மக்திசி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த பதிவு செய்கிறார்கள். நேரடியாக ஹதீஸிற்குள் செல்வோம். ஹதீஸில் நாம் படிக்கக்கூடிய ஹதீஸுடைய பொருள் என்ன என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் அல்லாஹ்வின் அடியார்களே, அதாவது இன்னொரு ஒருவர் என்பது என்பவர் யார் என்றால் அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவிப்பாளர், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள். அவரை போல இன்னொரு ஒரு சிறுவனும் இருந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிப்பிடத்திற்கு செல்லும் பொழுது தண்ணீர் நிரம்பிய ஒரு பாத்திரத்தையும் கைத்தடியும் எடுத்துக்கொண்டு செல்வார்களாம். இதைத்தான் இங்கே அவர்கள் பதிவு செய்கிறார்கள். குலாம் என்றால் நமக்கு தெரியும், அதாவது பருவ வயதை எட்டாதவர். நாம் யனி ஹுவல் அல் குலாம் ஹுவல் முமையிஸ் ஹத்தா யப்லுக், அதாவது இந்த பருவ வயதை அந்த அந்த நெருங்கக்கூடிய அந்த வயதை உடையவர் தான் குலாம் என்று. முக்கியமாக தமிழில் சொல்லப்போனால் சிறுவன் என்று சொல்வோம். அறியக்கூடிய சிறுவன், அனைத்து விஷயங்களையும் அறியக்கூடிய தெரியக்கூடிய ஒரு சிறுவன் முமையிஸ் என்று சொல்வோம். அடுத்ததாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ்வின் அடியார்களே, இதாவத்து மின்மா. இதாவா என்றால் பாத்திரம். பாத்திரம் என்றால் அதிகபட்சமாக, அதாவது பாத்திரம் என்று சொல்லக்கூடிய சொல்லை பார்த்தோம் என்றால் ஷேக் அப்துல் ரஹ்மான் பஸ்ஸாம் ரஹிமஹுல்லா இந்த இடத்துல என்ன சொல்கிறார் என்றால் ஹியல் இனா உ அஸ்-சகீர் மினல் ஜில்த், அதாவது தோலினால் ஆனப்பட்ட. நாம் ஏற்கனவே பார்த்திருப்ப பார்த்திருக்கலாம், அன்றைய காலத்திலே அதிகமாக இவ்வாறு பாத்திரம் என்ற தண்ணீரை வைக்கக்கூடிய பொருள்களில் முக்கியமாக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னவென்றால் தோலினால் ஆன பாத்திரங்கள், தோலினால் ஆன ஆளப்பட்டிருக்கும் லெதர் என்று சொல்வோம் அல்லவா, அதே போல். நாம் அனசா என்றால் நாம் ஏற்கனவே பார்த்தோம், அது ஒரு ஈட்டியை போன்ற ஒரு ஒரு கம்பு அல்லது ஒரு கைத்தடி அல்லது ஒரு சிறிய கோல். அடுத்ததாக அல்லாஹ் நடிகார்கள் அந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிவாளர், அதாவது அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள் யார்? அனஸ் இப்னு மாலிக். நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரிய பிரத்யேகமான ஒரு அந்தஸ்து என்னவென்றால் அல்லாஹ்வின் தூதருடைய ஹாதிமாக இருந்தார்கள். அதனால் தான் ஹதீஸிலே வரும்பொழுது அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஹாதிபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றே அழைக்கப்படுவார்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு பணிவிடை செய்தவர்கள் அவர்கள். அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பற்றி அறிவிக்கிறார்கள். எப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்வதற்கு செல்வார்களோ பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பொழுது தண்ணீரை கொண்டு செல்வார்கள் என்ற இந்த சாரம்ச கருத்தை தான் இங்கே நாம் பதிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. அது மட்டுமல்லாமல் அவரும் அவர்களும் அவரை போல இன்னொரு மற்றொரு சிறுவனும் என்ன செய்வார்கள் என்றால் தண்ணீரை கொண்டு செல்வார்கள். யாருக்காக? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? மலஜலம் இந்த இவ்வாறு இயற்கை தேவையை கழிக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை கொண்டு என்ன செய்திருக்கிறார்கள்? தங்களை தூய்மைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விஷயம் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு தெரிகிறது. அதே போல தான் அல்லாஹ்வின் அடியார்களே இன்னொரு விஷயம் வருகிறது. பாத்திரத்தை மட்டும் எடுத்து செல்லவில்லை அவர்கள், ஒரு கைத்தடி ஒரு கோலையும் எடுத்து செல்கிறார்கள். அது என்ன ஒரு கைத்தடி ஒரு கோல் என்றால் இதை என்ன சொல்கிறார்கள் என்றால் உலமாக்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மக்களுடைய கண்களிலிருந்து மறைந்து கொள்வதற்காக. ஏனெனில் செய்யக்கூடிய செல்லக்கூடிய அந்த இடத்தில் இருந்தாலும் சரி, தன்னுடைய அவுரா அவுராக்களை, அதாவது காட்டக்கூடிய காட்டக்கூடாத அந்த உறுப்புகளை மறைக்க வேண்டும். இது வாஜிபாக இருக்கிறது. இது அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனையே நமக்கு சொன்னதை செய்து காட்டினவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் கைத்தடி ஒன்றை எடுத்துச் செல்வார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அந்த கைத்தடியிலே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இரும்பிலான இரு அதோடைய மூட் அதோடைய முகடு, அதோடைய மேல் பகுதி இரும்பினால் ஆக்கப்பட்டு அது பூமியிலே என்ன செய்திருக்கும், பூமியிலே ஊன்றப்பட்டிருக்கும். அந்த கை அந்த எங்கே அவர்கள் அமருகிறார்களோ அந்த இடத்திற்கு முன்னால் அந்த கைத்தடியை, அந்த கோலை ஊன்றி அதில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து, துணியையோ அல்லது ஏதாவது மற்ற பொருளை வைத்து தன்னை மறைத்து கொள்பவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த இடத்திலே அந்த இடத்தை தாண்டி போபவர்கள், அந்த இடத்தை செல்பவர்கள் யாரும் அவர்களுடைய கண்களிலிருந்து மறைந்து கொள்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முறையை கையால் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. இதிலிருந்து நாமும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கழிவறைக்கு செல்லும் பொழுது நம்மை மறைத்து கொள்வது கடமை. அது எப் எக்காரணத்து கொண்டும் நம்முடைய அவுராக்கள் உறுப்புகள் தெரியாமல் இருப்பதற்கு நாம் எல்லா வகையான வழிவகையும் செய்ய வேண்டும். நாம் இன்று செய்ய வேண்டியது என்னவென்றால் தாழ்பால் போட வேண்டும். அதாவது கழிவறைக்கு சென்றால் நாம் தாழ்பால் போட வேண்டும். ஏனெனில் அது ஒருவேளை போடாமல் போனால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு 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 சங்கடமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்றாவது தெரியாமல் என்றால் பரவாயில்லை. ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இதையே ஒருவர் தொடர் பழக்கமாக வைத்திருக்கிறார், இதில் பொடுபோக்காக இருக்கிறார். மற்றவர் தங்களுடைய அவுராக்களில் பார்ப்பதிலே பொடுபோக்காக இருப்பதெல்லாம் கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸில் நாம் அடையக்கூடிய ஃபாயிதாக்கள் என்ன? இந்த ஹதீஸில் அடையக்கூடிய ஃபாயிதாக்கள் என்னவென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஷேக் சொல்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் பஸ்ஸாம் ரஹிமஹுல்லா, சுத்தம் அதாவது மலஜலம் கழித்ததற்கு பிறகு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து கொள்வது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது, இன்னும் சொல்ல போனால் கற்களை கொண்டு, ஷேக் சொல்கிறார்கள் ஹுவ அஃதலு மினல் இக்திசாரி அலல் ஹிஜாரா. நாம் கற்களை கொண்டு சுத்தம் செய்வதை காட்டிலும் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது என்பது நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது, அது சிறப்பாகவும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏன் சிறப்பாக இருக்கிறது? ஏன் நமக்கெல்லாம் தெரியும் அல்லாஹ்வின் அடியார்களே, ஸோ சுத்தம் செய்வது மலஜலம் கழித்ததுக்கு பிறகு அதை சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில் கற்களை கொண்டும் சுத்தம் செய்யலாம், தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்யலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்ஷா அல்லாஹு தஆலா. அதே ஆனால் தண்ணீர் சிறந்தது ஏனென்றால் தண்ணீர் தண்ணீருடைய அந்த மூலம் தண்ணீர் தான் இரு இரு சிறந்த ஒரு தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. வதாலிக ஹுவ அன்கா வ அத்கா வல் அஃதல். அதனால் தான் தண்ணீர் என்பது அஃதலாக இருக்கிறது. ஏனெனில் அதுதான் மிக சுத்தமாக தூய்மையாக எந்த விதமான அசடும் இல்லாமல் அந்த அந்த இடத்தை சுத்தம் செய்யக்கூடியதாக இருக்கிறது தண்ணீர். அதனால் தான் அல்லாஹின் அடியார்களே, தண்ணீரை கற்களை காட்டிலும் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது சிறந்ததாக இருக்கிறது. அதைவிட சிறந்தது என்னவென்றால் நூலா அதாவது ஷேக் அப்துல் ரஹ்மான் பஸ்ஸாம் அவர்கள் சொல்கிறார்கள், கற்களை கொண்டும் சுத்தம் செய்ததற்கு பிறகு தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்வது, இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வது, இது அதைவிட சிறந்தது என்று சொல்கிறார்கள். முதலில் கற்களை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டுமாம். அதை செய்து விட்டதற்கு பிறகு கற்களை கொண்டு மூன்று கற்களை எடுக்கிறோம். மூன்று கற்களை ஒவ்வொரு ஒரு கற்களாக அதை அந்த இடத்திலே சுத்தம் செய்ததற்கு பிறகு தண்ணீரை ஊற்றி கழுவது, இதுதான் ஆகச் சிறந்ததாக இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நூலாசிரியர் முகமது ஷேக் அப்துல் ரஹ்மான் அல் பஸ்ஸாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை எந்த அளவிற்கு இதற்கு இந்த இந்த கூற்றை, அதாவது இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வது, முதலில் கல்லை கொண்டு சுத்தம் செய்ததற்கு பிறகு பின்பு தண்ணீரை கொண்டு ஊற்றி கழுவது என்பது என்னவென்றால், ஃபல்லதி அலைஹி ஜமாஅத்து ஸலஃபி வல் ஹலஃப், அதாவது முன் சென்றவர்களாக இருக்கட்டும் பின் சென்றவர்களாக இருக்கட்டும் எல்லோரிடமும் அஜ்ம அலைஹி ஏகோபித்தமாக ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். அஹ்லுல் ஃபத்வா, ஃபத்வா கொடுக்கக்கூடிய மார்க்க தீர்ப்பை கொடுக்கக்கூடிய உலமாக்கள், ஐமத்துல் அம்சார் பல நாடுகளில் சார்ந்த உலமாக்கள், அன்னல் அஃதல் சிறந்தது என்னவென்றால் தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்ய வேண்டும், கற்களை கொண்டும் சுத்தம் செய்ய வேண்டும், இரண்டையும் சேர்த்து சுத்தம் செய்வது. நாம் முதலில் கற்களை கொண்டு சுத்தம் செய்ததற்கு பிறகு அதிலிருந்து கற்களை கொண்டு சுத்தம் செய்தாலே பெரும்பாலான அசடுகள் வெளியேறிவிடும். கடைசியாக அந்த தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்யும் பொழுது அனைத்தும் என்ன ஆகிவிடும், அனைத்தும் அகன்றுவிடும் என்று இந்த இடத்துல நவவி ரஹிமஹுல்லா பதிவு செய்ய, இது மலமாக இருக்கட்டும் அல்லது சிறுநீராக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இதுக்கு பொருந்தும் என்று சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதே போல் இவ்வாறு தான் கழுவ வேண்டும் என்றால் கிடையாது. ஏனெனில் இந்த ஹதீஸ் நமக்கு எதை காட்டுகிறது? இந்த ஹதீஸ் நமக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை கொண்டே நிறுத்தி இருக்கிறார்கள், தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்திருக்கிறார், அது மட்டும்தான் வருகிறது. புரிகிறதா? அப்ப அப்படி என்றால் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்தாலே போதுமா என்றால் போதும். அதை தான் இந்த இடத்திலே கடைசியாக நூலாசிரியர் விளக்குகிறார்கள். தண்ணீரை கொண்டு நாம் சுத்தம் செய்து விட்டால் அது சிறுநீரோடு இடத்தாக இருக்கட்டும் அல்லது மலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணீரை போதுமானது என்றால் போதுமானது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நாம் எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தண்ணீருக்கு மட்டுமல்ல, தண்ணீர் இல்லாமல் ஒருவர் கற்களை கொண்டு மட்டுமே சுத்தம் செய்கிறார், போதுமானதா? போதுமானது. கற்களை கொண்டு ஒருவர் சுத்தம் செய்கிறார், போதுமான. தண்ணீர் இருக்கு, தண்ணீர் இருக்கின்றது, தண்ணீர் இருந்தும் கற்களை கொண்டு ஒருவர் சுத்தம் செய்து விடுகிறார், மூன்று முறை சுத்தம் செய்து விட்டார். தெளிவாக அவர் சரியான முறையில் சுத்தம் செய்து அந்த அசடை முழுவதுமாக அகற்றி விட்டார். போதுமானதா? போதுமானது. ஆனால் நாம் முக்கியமாக இந்தியர்கள் நாம் அதிகமாக பழகியிருப்பது தண்ணீருக்கு தான். நாம் நாம் அதிகமாக பழகியிருப்பது தண்ணீருக்கு தான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம்கள் எல்லா பெரும்பாலான நான் நம்ம அறிந்தக்கூடியவற்றில் முஸ்லீம்கள் எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ் தண்ணீருக்குத்தான் என்ன என்ன பரிச்சயமாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். தண்ணீர் சிறந்தது. ஆனால் தண்ணீரை கொண்டுதான், தண்ணீரை கண்டிப்பாக தண்ணீரை கொண்டுதான் சுத்தம் செய்ய வேண்டும் மலஜலம் என்றால் அது கிடையாது. கற்களை கொண்டும் சுத்தம் செய்து கொண்டால் அதுவே போதுமானது என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஏனெனில் பல ஹதீதுகள் இதை தான் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்களை கொண்டு மட்டுமே போதுமாக்கி கொள்கிற கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஃபாய்தா என்னவென்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இஸ்திஅதாதுல் முஸ்லிம் பித்துஹூரிஹி இந்த கதாயில் ஹாஜா. கழிப்பிடம் செல்லும் பொழுது ஒரு முஸ்லிம் தன்னுடைய சுத்தமான விஷய தண்ணீரை கொண்டு செல்வது என்பது மிக முக்கியமாக அதற்கு தயாரான நிலையில் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பொழுது எதோடு சென்றார்கள்? தண்ணீரை எடுத்துக்கொண்டு சென்று சென்றிருக்கிறார்கள். அதை தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனென்றால் ஏனென்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அங்கே சென்றதற்கு பிறகு மறுபடியும் தண்ணீர் எடுப்பதற்கு ஒரு முறை செல்வதென்றால் அதே த அதுவே என்னவாகிவிடும், தன் தன்னை அசுத்த அசுத்தத்தோடு அல்லது அசுத்த விஷயத்தோடு கலந்து அப்படிப்பட்ட ஒரு அசுத்த நிலை அவருக்கு ஏற்பட்டுவிடும், தலவூஸ் ஆகிவிடும். அதனால் முன்கூட்டியே செல்லும் பொழுதே தண்ணீரை கொண்டு அதற்கான தேவைகளை அதற்கான அதற்கான அந்த ஏ அந்த அதை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஏற்பாடுகளை செய்து சரியான முறையில் செல்ல வேண்டும். அதே போல தான் நாமும் அல்லாஹ்வின் அடியார்களே, தண்ணீர் இருக்கின்றதா எல்லா நேரமும் நாம் வீட்டிற்கு செல்லலாம் என்றால் முக்கியமாக மோட்டரில் செல்கிறோம். மோட்டார் இல்லை என்றால் ரொம்ப நாள் கழித்து ஒரு வீட்டுக்கு வருகிறோம் என்றால் மோட்டரில் தண்ணீரை நிரப்பின பிறகு போக வேண்டும். ஏனெனில் தண்ணீர் இருக்கிறதா என்ற அந்த ஒரு அடிப்படை நம்மிடம் அந்த ஒரு விஷயம் இருக்க வேண்டும். அதிலே நாம் என்னவாக, ஏனெனில் தண்ணீரே இல்லாமல் அங்கே போய் அமர்ந்து பின்பு எந்திரித்து போய் நாம் போட வேண்டும், மோட்டரை போட்டு தண்ணீரை வர வைக்க வேண்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தேவை என்றால் அது வேறு, தெரியாமல் செய்யக்கூடியது, ஒரு வழி இல்லாமல் வரக்கூடியது என்பது வேறு. இதில் பொடுபோக்காக இருக்கக்கூடாது, தண்ணீரை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. மூணாவது விஷயம் என்ன? மூணாவது விஷயம் மிக முக்கியமான விஷயம். மக்களுடைய கண்களிலிருந்து அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை தங்களை என்ன மறைத்திருக்கிறார்கள். ஏனெனில் அவுராவை பார்ப்பது முஹர்ரம், ஹராமான விஷயம். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியிலே ஒரு கைத்தடி, ஒரு கோலை ஊன்றி அதிலே என்ன செய்கிறார்கள், அவங்க அந்த துணியை மறை மறைக்கக்கூடிய ஒரு துணியை அதிலே போட்டு தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள் என்ற மூன்றாவது ஃபாயிதாவை ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் விவரிக்கிறார்கள். நான்காவது விஷயம், அல்லாஹ்வின் அடியார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இப்படிப்பட்ட இந்த விஷயத்திற்கு சிறுவர்களை பயன்படுத்திக்கொள்ள, சிறுவர்களிடம் நாம் என்ன செய்து கொள்ளலாம், அவர்களை நாம் அவர்களிடம் நாம் பணிவிடை செய்வதற்கு சிறுவர்களுக்கு நாம் இந்த மாதிரியான உத்தரவுகளை கொடுக்கலாம். ஏன் அல்லாஹ்வின் தூதருக்கு சிறுவர்கள் உதவி இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை ஒரு அதாவது வைன்கானு அஹ்ராரன், அதாவது சிறுவர்களாக இருப்பவர்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அந்த ஒரு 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 ஃபாயிதாவும் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு கிடைக்கின்றது என்று ஷேக் அவர்கள் சொல்லி முடிக்கிறார்கள். வலில்லாஹில் ஹம்து. அடுத்ததாக பதினைந்தாவது ஹதீஸ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களை மலஜலம் கழிக்கக்கூடிய இந்த நேரத்தில் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக வரை வரையறுக்கின்றது. தண்ணீரை கொண்டு நிறுத்தி கொண்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லது கற்கள் இருக்கிறது, கற்களை கொண்டு நான் தெளிவாக சுத்தம் செய்வேன் என்றாலும் அதுவே போதுமானது அல்ஹம்துலில்லாஹ். இரண்டையும் செய்தால் என்றாலும் செய்து கொள்ளலாம். அதில் சிறந்தது தண்ணீரை கொண்டு கழுவுவதுதான் சிறந்தது என்று சொல்லி இந்த ஹதீஸ் இதோடு முடிவடைகிறது. வலில்லாஹில் ஹம்த். இன்ஷா அல்லாஹு தஆலா. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.